அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தெட்டாம் நாள், வளர்புறை திரியோதசி திதி மாலை ஆறு ஐம்பத்தேழு மணி வரை, பிறகு சதுர்த்தசி. புனர்பூசம் நட்சத்திரம் மாலை ஆறு பத்து மணி வரை, பிறகு பூசம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு முப்பது வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சோமவார பிரதோஷம், சுபமுகூர்த்த நாள், சர்வதேச குடை தினம். இன்றைய நன்னாளில் வாஸ்து பூசை செய்ய, புதிய விஷயங்களை தேடி கற்க, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.